முக்கியமான காரியம், myanmer தேசத்திற்காக நம்ம ஜெபம் பண்ணுவோம். இந்தியாவின் அண்டை நாடு, இந்தியாவின் பக்கத்துல இருக்கிறதான, இந்தியா பக்கத்துல பாகிஸ்தான் இருக்கு, இந்தியா பக்கத்துல இலங்கை இருக்கிறது போல இந்தியாவின் அண்டை நாடா இருக்கிறது இந்த myanmer. இந்த myanmarல கடந்த நாள்ல பயங்கரமான நிலநடுக்கம், பயங்கரமான நிலநடுக்கம், கிட்டத்தட்ட ரிக்டர் அளவுகோலில் 7.7 என்று சொல்லப்படுகிறது. ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த நிலநடுக்கத்தினால ஆஸ்பத்திரி இருக்கு பார்த்தீங்களா, ஆஸ்பத்திரியில ஒரு குழந்தைகள் வார்டு இருக்கிறது. குழந்தைகள் வார்டு, பிறந்த குழந்தைகளுடைய வார்டு இருக்கிறது. அந்த வார்டுலையும் பார்த்தீங்கன்னா பயங்கர நிலநடுக்கம். அந்த குழந்தைகளை விழாதபடி அங்க வேலை செய்கிற nurse அந்த ட்ராலியை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, பிடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கீழே விழுந்ததுன்னா போச்சு, அவங்க உயிருக்கு ஓடி தப்பிச்சு போகல, ஆனா பிடித்து கொண்டிருக்கிறாங்க. இப்படியே பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் பேர் மரித்து விட்டார்கள், பல ஆயிரம் பேர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறாங்க. பல ஆயிரம் பேருடைய நிலைமை என்னன்னு சொல்லி என்ன செய்யல, தெரியல. வேதம் சொல்லுகிறது, கடைசி நாட்களில் பூமி அதிர்ச்சி பல இடங்களில் உண்டாகும். இந்த myanmer தேசத்தில வந்த பூமி அதிர்ச்சி பக்கத்துல தாய்லாந்து, bangkok என்கிறதான அந்த இடத்திலேயே நிலநடுக்கம் கிட்டத்தட்ட 5 முறை வந்திருக்கிறதா. இந்த நிலநடுக்கம் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேயும் மேகாலயா என்கிற மாநிலத்திலேயும் கொஞ்சம் உணரப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பல மாடி கட்டடங்கள் இடிந்து தரைமட்டமானது. இன்னைக்கு மக்கள் எங்க இருக்காங்கன்னா பயந்து போய் தெருக்களில் இருக்கிறாங்க. வீடெல்லாம் இடிஞ்சு போச்சுன்னா அவங்க உடைமைகள் போச்சு, அவங்க வீட்டில் இருந்த பொருட்கள் போச்சு. ஏன் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு கொள்ளணும், ஜெபிப்பதற்காக தான் இதை சொல்லுகிறோம். நாம் இந்த தேசத்திற்காய் ஜெபிக்கணும். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். விசேஷமாய் இந்த தேசத்திற்காய், நிலநடுக்கத்தினால் பாதிக்கப்பட்ட தேசத்திற்காய் ஜெபிக்கிறோம். பயங்கரமான சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தின் நிமித்தம் ஆண்டவரே தாய்லாந்து, bangkok, ஆண்டவரே ஸ்தோத்திரம், myanmerல தான் அதிக பாதிப்பு இருக்கிறதப்பா. ஆண்டவரே அந்த தேசத்தின் ஜனங்களை விடுவிப்பீராக. இயற்கை நிமித்தம் இப்படிப்பட்ட அழிவுகள் வந்திருந்தால் அப்பா அந்த தேசம் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறுகிறது, வேதத்தில் சொல்லப்பட்டதான வார்த்தைகள் நிறைவேறுகிறது அப்பா. ஆனாலும் ஜனங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு விடுதலையை கட்டளையிட ஜெபிக்கிறோம். இனிமே அந்த தேசத்தில் இப்படிப்பட்ட நிலநடுக்கம் வரக்கூடாது என்று சொல்லி ஜெபிக்கிறோம். பூமி அதிர்ச்சிகள் வரக்கூடாது என்று சொல்லி ஜெபிக்கிறோம். சேதங்கள் வரக்கூடாது என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜெபிக்க நீங்க தந்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இந்த ஜெபத்தை கேட்ட அந்த தேசத்தில் ஒரு அமைதியும் ஒரு சமாதானமும் ஆமே நாமே நிலவ ஜெபிக்கிறோம். ஆஸ்பத்திரியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு விடுதலை உண்டாக ஜெபிக்கிறோம். அற்புதம் செய்யும். எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென்.